ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும், நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமாக இருந்தாலும் நடத்தி காட்டிவிடும் என்பதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் மனதில் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை உன் வாராகி தாய் நான் நடத்தி காட்டப் போகிறேன். நாளை ஞாயிறில் எதிர்பார்க்காத மகிழ்ச்சி செய்தி உனக்காக காத்திருக்கு. கேள் தங்கம், கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவாய். உன் குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது விரைவில் நடக்கப் போகிறது. எந்த நொடியிலும் மாற்றம் நிகழும் என்று சொன்னேன் அல்லவா? அது நாளை ஞாயிறு விடியல்தான். நம்பிக்கையோடு இரு. நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகிறது. மாற்றம் கிடைக்கப் போகிறது. கால நேரம் நல்ல விதமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நாளைய விடியலில் மனம் தளரக்கூடாது. உன் தாய் நான் இருக்கிறேன். ஏதோ ஓர் உறவின் அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைகளாகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போது சூரியனின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்காகத்தான் இந்த தாய் உன்னை வழிநடத்தி செல்கிறேன் என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட்டுவிட்டு நான் தான் முட்டாள் என்று அவர்களுக்கு முன் ஒப்புக்கொண்டு சிரித்தபடி நகர்ந்துவிடு. அவர்களுக்கு பெரிய அடியாக இருக்கும், பேரிடியாக இருக்கும். சரியான பாடம் தகுந்த நேரத்தில் கிடைக்கும் அவர்களுக்கு. இப்போது நீ சிரித்தபடி நகர்ந்துவிடு. எப்போதும் புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடாது. எனக்கு என்ன கவலை என்றுதான் சொல்லிப்பாரேன், எனக்கு என்ன கவலை என் வாராகித்தாய் இருக்கும்போது என்றுதான் சொல்லிப்பாரேன். உனக்குள் தைரியம் கிடைத்துவிடும். உன் பலம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படின்னா எந்த செயலாக இருந்தாலும் தனியாக செய்ய கற்றுக்கொள். தனித்து போராடு. போராட்டத்தில் தான் நீ வெற்றி பெற முடியும். நீ தோற்றுவிட மாட்டாய். நீ தோற்று விடுவாய் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ எழுந்து நிற்பாய். அப்படி இருக்கும்போது உன் எதிரிகளின் கண்களில் பயம் தெரியும், நடுக்கம் தெரியும். மாட்டிக்கொண்டோமே என்று முழிப்பார்கள். அதனால் கிடைக்கும் பலனை நினைத்து நடுங்குவார்கள்.
அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வர வேண்டுமென்றால் உன் பெற்றோரை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். நிச்சயமாக நாளைய விடியலில், நாளை ஞாயிறு விடியலில் உனக்கு பெரும் மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று காத்திருக்கு. கண்மணியே, வசதியோடு வாழ்பவர்களை விட வலியோடு வாழ்பவர்கள் தான் இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். வசதியாக வாழ்பவர்களுக்கு வழி தெரியாது, வலியோடு வாழ்பவர்களுக்கோ வாழ்க்கை கொஞ்சம் கூட புரியாது. யாரை நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அவர்களால் உனக்கு சிறிதளவும் நல்லது நடக்கப் போவதில்லையே. அதை உனக்கு உணர்த்தத்தான் அவர்கள் என் சுயரூபத்தை உனக்கு காண்பித்தேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். அவர்களை நம்பி உன் பொருட்களை பல இழந்து விட்டாய். அந்த கெட்ட காலத்தையே மறந்துவிடு. மனிதனாக பிறந்து விட்டால் அனைத்தையும் தாண்டித்தானே போகணும். உன் கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. உனக்கு நல்ல காலம் நாளைய விடியலில் ஆரம்பமாகிறது. பின்னென்ன, எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பாய். அப்போது உனக்குள் தன்னம்பிக்கை பிறந்துவிடும், தைரியம் கொடுக்கும், நம்பிக்கை கிடைக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணம் உனக்கு பிறக்கும். உன் மனதை சந்தோஷமாக வச்சுக்கோ. உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். இந்த நிமிடம் நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த கவலை கூடிய விரைவில் சரியாகி சந்தோஷமாக வாழப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் அற்புதத்தை முற்றிலுமாக நிகழ்த்துவேன். நம்பிக்கையோடு இருந்தால் இந்த வாராகி தாய் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி விடுவேன். மாறாக நீ கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதே இல்லை. நீதி நேர்மை என நல்ல வழியில்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்கிறாய். மற்றவர்கள் எல்லாரும் நன்றாக இருக்கிறார்களே தாயே, நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்கிறாய். கலங்கக்கூடாது. இனி உனக்கு உன் வாழ்வில் திருப்பம் ஏற்பட போகிறது. நாளைய விடியலுக்காக எதிர்பார்த்து காத்திரு. எப்போது என் துயரங்கள் தீரும், இன்னும் எத்தனை நாட்கள் தான் காத்திருக்க வேண்டும் என்று ஏங்குகிறாய் தானே? இதோ என் குழந்தையே, இன்றிரவே உன் வீட்டிற்குள் வந்து விட்டேன். இப்போது உன் வீட்டில் அமர்ந்தும் விட்டேன். நாளை விடியலில் பார், உன் கவலைகள் இருக்காது, துன்பங்கள் இருக்காது, துயரங்கள் இருக்காது. அதற்கு ஒரு முடிவு கிடைக்கும் வழியில் உனக்கு அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன்.
என் மீது முழுமையான பக்தி உடையவர்களில் சிலர், அம்மா இப்போது எங்களால் கஷ்டத்தை சிறிதளவு கூட தாங்க முடியவில்லை, இதற்கு மேல் எங்களால் கஷ்டத்தை அனுபவிக்க முடியாது, அதை தாங்கும் சக்தி கூட சிறிதளவு கூட இல்லை, அதனால் போதும் எனக்கு ஒரு முடிவை தாருங்கள் என்று வேதனையோடு சொல்கிறார்கள் என்னிடம். அப்படிப்பட்டவர்களின் வார்த்தையை கேட்டவுடன் என் இதயம் தூள் தூளாக நொறுங்கி விடுகிறது. அந்த வார்த்தைகளால் நான் கரைந்தே போய்விடுவேன். இந்த வாராகி தாயின் பிள்ளைகளை நல்லபடியாக வாழ வைக்கணும் என்றுதானே ஆசைப்படுகிறேன். நாம் ஏன் தங்கமே ஒரு முடிவை அழைக்க வேண்டும்? எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் ஓம் ஸ்ரீ வாராகி தாயே என்று என் நாமத்தை கூறு. என் நாமத்தை நீ உச்சரித்தால் கர்ம வினைகள் அதன் சுபாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துவிடும். எப்படி தாமரை இலை மேல் தண்ணீர் ஒட்டாதோ அதுபோலவே என் நாமத்தை உச்சரிப்பவர்களை கர்ம வினைகளை தீண்டவே தீண்டாது. இன்று என் நாமத்தை ஓம் ஸ்ரீ வாராகி தாயே என்று சொல்லிவிட்டு தூங்கு. எழும்போது வாராகி தாயே, அம்மா வாராகி தாயே என்று சொல்லிவிட்டு எழுந்திரு. எப்போதும் இந்த வாராகி தாயை சொல்லிக்கொண்டே இரு. பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. எந்த தாயும் தன் மகனுக்கோ மகளுக்கோ முடிவு வேண்டும் என்று ஆசைப்பட மாட்டார்கள். அதுபோல்தான் நானும் இந்த வாராகி தாயும். உன் வாழ்க்கை இன்றில்லாவிட்டாலும் நாளை கண்டிப்பாக மகிழ்ச்சியாக மாறும். கேட்டுக்கோ. எப்போதும் எதற்காகவும் நீ முன்வைத்த காலை பின்வைக்கக்கூடாது. அடுத்தவனை நாடி நீ நிற்க வேண்டாம். உனது குறைகளை மற்றவர்களிடம் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீ யாரிடமும் வாக்குவாதம் மட்டும் செய்யக்கூடாது. முயற்சி செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் மேடு பள்ளம் துன்பம் இல்லாமல் இருக்காது. இவைகளை கடந்து வந்தால்தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு நிரந்தர வழி பிறக்கும். போதும் என்ற மனம் வேண்டும். மனதை கட்டுப்படுத்தவே கூடாது, முடியாது. ஆனால் என்னிடம் ஐக்கியமாகிவிட்டால் உன்னால் உன் மனதை கட்டுப்படுத்த முடியும். உன்னை என் கண்ணாக என் உயிராக காக்கப் போகிறேன். அதனால் எதற்கும் பயப்படக்கூடாது, எதற்கும் கலங்கக்கூடாது. நாளை உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது, திருப்பம் தரப்போகிறது, அற்புதம் நடக்கப் போகிறது, நல்லதொரு விஷயம் நடக்கப் போகிறது. எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை கிடைத்து உன் மனதை மகிழ்விக்கப் போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.